வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் 3. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. என்னங்க, எண்ணெயை குடிச்ச நாயை விட்டுட்டு எதுக்கு வந்த நாயை அடிச்சானாம்னு ஒரு சொலவடை சொல்லுவாங்களே.
ஆமா.
அதுக்கு என்னங்க அர்த்தம்?
அர்த்தமா? வேற ஒன்றும் இல்லை. இப்ப ஒருத்தர் ஆபீஸ்ல வேலை பண்றவரு, அவர் பாஸ்டேந்து எக்கச்சக்கமா திட்டு வாங்குறாருன்னு வச்சுக்க. அந்த கோபத்தை வச்சுக்கிட்டு அவர் வீட்டில் வந்து தன்னோட பையனை சாத்து சாத்துன்னு சாத்தினா அதுதான்.
ஓ, நீங்க கூட நம்ம பையனை அடிப்பீங்களே, அந்த மாதிரி தானே?
ஆமா ஆமா.
அப்புறம் ஏற்கனவே கோணவாயி, அதுல கொட்டாவி வேற விட்டா எப்படி இருக்கும்? இந்த சொலவடை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன். இது வேற ஒன்றும் இல்லை. இப்போ விவசாயத்தில் நஷ்டம் வருதுன்னு வச்சுக்க, அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட பொட்டி கடை வைக்கலாமான்னு ஐடியா போட்டால் எப்படி? அது மாதிரி தான்.
ஓ, இந்த சொலவடை ரொம்ப சூப்பருங்க.
ஆமாம் ஆமாம்.